திரும்பிப் பார்க்கிறேன். எங்கோ பிறந்து வளர்ந்து இல்வாழ்வில் அடியெடுத்து வைத்து பின் நம் குடும்பம் என ஒன்று உருவாகி குழந்தைகள் பிறந்து அவர்களும் வேகமாக வளர்ந்து சென்று விட்டார்கள் அயல்நாட்டிற்கு. பள்ளி கல்லூரி என அவர்களுக்கு பிடித்த கல்வியை கற்று அவர்களது எதிர்காலத்தை அவர்களே தீர்மானிக்கும் நிலைக்கும் வந்துவிட்டார்கள். நாம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக முதுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். வயதுக்கேற்ற சின்ன சின்ன உடல் உபாதைகள் நமக்கு இருந்தபோதும் ஆரோக்கியத்தை காத்துக்கொண்டு நாட்களை நகர்த்திக் கொண்டிருக்கிறோம். வாழ்வினை திரும்பி பார்க்கும்போது மலைப்பாக இருக்கிறது. எத்தனையோ சந்தோஷங்கள், சிரிப்புகள், பாராட்டுக்கள், எத்தனையோ துக்கங்கள், கண்ணீர் துளிகள். எத்தனையோ ஏமாற்றங்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டோம். நம் மீது அன்பை பொழிந்த, நாம் அன்பு செலுத்திய நிறைய பேர், பெற்றோர்கள் கூட இன்று நம்மிடையே இல்லை. இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், விபத்துக்கள், கோவிட் போல் கொடிய மற்றும் கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், வெள்ளம், போர்கள், தீவிரவாதம் ஆகியவற்றிலிருந்து இதுவரை தப்பித்துக் கொண்டோம். நாம் ஆசையாய் நினைத்த சில விஷயங்கள் கை கூடாததாலும், நல்லதோ கெட்டதோ நாம் கொஞ்சமும் நினைத்தே பார்த்திராத சில விஷயங்கள் நடந்தேறியதாலும் மனம், வாக்கு, செயல் என அனைத்திலும் மாற்றங்கள் கண்டோம். பெரியவர்களின் பல ஆசீர்வாதங்கள், சமயங்களில் சில காயப்படுத்திய சொற்கள் இரண்டையும் ஏற்றுக்கொண்டோம். யாரெல்லாம் நம்மை உண்மையாய் நேசிப்பவர்கள், யாரெல்லாம் உள்ளொன்று வைத்து வெளியில் ஒன்று பேசுபவர்கள், யாரெல்லாம் பாசமாய் இருப்பது போல நடிப்பவர்கள் என்பதை சற்று தாமதமாக என்றாலும் இப்போது கண்டு கொண்டோம். சில நண்பர்கள், சில உறவுகள் பிரிந்து போனதையும், சில நண்பர்கள், சில உறவுகள் நம்மை மறந்து போனதையும் வேறு வழியின்றி இயல்பாய் எடுத்துக்கொண்டோம். புது புது இடங்களை சுற்றி பார்த்தும் விதவிதமான உணவுகளை ருசித்து பார்த்தும் மகிழ்ந்த தருணங்களை நினைவில் பதிய வைத்துக் கொண்டோம். வாழ்வின் இக்கட்டான நேரங்களில் ஆத்மார்த்தமான நண்பன் அல்லது தோழியிடமிருந்து ஆலோசனைகளை பெற்று அதிலிருந்து மீண்டு வந்தோம். வேறு வேறு இடங்களில் வேறு வேறு மனிதர்களுடன் வேறு வேறு சூழ்நிலைகளில் பழகி நிறைய அனுபவங்களை சேகரித்து கொண்டோம். பிறந்த நாள், திருமண நாள், சுப நிகழ்வுகள், விழாக்கள், கெட் டுகெதர், புது வருடம் போன்ற விசேஷ தினங்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் கூடி மகிழ்ந்தோம். பணம், பட்டம், பதவி, புகழ், வீடு, தோட்டம், நகை, கார், சொத்து, உறவுகள் என எதுவும் நம்முடன் கடைசி வரை வரப்போவதில்லை என புரிந்து கொண்டோம். நிம்மதியை வெளியில் தேடி பயனில்லை, அது நமக்குள்ளேதான் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டோம் மிகவும் தாமதமாக. எல்லாவற்றையும் மன்னித்து விடவும் சிலவற்றையாவது மறந்துவிடவும் கற்றுக்கொண்டோம். எல்லாமும் கடந்து போகும் எனவும் எதுவும் நிரந்தரமில்லை எனவும் புரிந்து கொண்டோம். புத்தகங்களை.